எதற்கு நீங்கள் கடவுளிடம் நம்பிக்கை வைக்க வேண்டும், குருவிடம் நம்பிக்கை வைக்க வேண்டும் என்று கேட்கிறார். ஆனால் இந்த பிச்சைக்காரனுக்கோ குருவினிடத்தில் ஆழ்ந்த நம்பிக்கை உண்டு, இந்த பிச்சைக்காரனுக்கு கடவுளிடத்தில் நம்பிக்கை உண்டு என்று சொல்லி சிரித்தவர் சொன்னார், ஹியூமன் சைக்காலஜியில், அதாவது மனித உளவியலில் துயரம் இருக்கிறது. அந்த துயரத்தை துடைப்பதற்குத்தான் இந்த நம்பிக்கை தேவை. இதை ஏன்ஷியன்ட் ரிஷிஸ், அதாவது பழங்கால ரிஷிகள் எப்பொழுதும் இதை செய்து வந்திருக்கிறார்கள். மக்களுடைய மனத்தில் உள்ள மனித உளவியலில் இயற்கையாக உள்ள இந்த துயரத்தை நீக்குவதற்குத்தான்.